படித்தவர்கள் ஞானத்தை பற்றி பேசும்போது படித்தவொடனே நீங்க எல்லாத்தையும் தப்பா சொல்ற நீங்க நினைச்சிடாதீங்க. அந்த ஞானத்தை பற்றி அவங்க எழுத போகும்போது அந்த ஞானத்தின் நிலைகள் நாம வந்து கல்வி அறிந்து கொள்வதற்கு வேற, ஆனால் அந்த நிலைகள் எடுத்துக்கொண்ட நிலைகள் வேற. அதே சமயத்தில் அந்த மக்களுடைய நிலைகள் நாம் என்ன செய்வது? தான் காசு மட்டும் பிரதானம் அல்ல, நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஒரு பாவ செயலுக்கும் நாம் அழித்து கொண்ட அந்த உணர்வுகள் அனைத்துமே பாவ செயல்களை கொண்டு விடும். மனிதனாக பெற்ற நிலைகள் நாம படிப்பது எதற்கு? ஞானம் பெறுவதற்கு. இந்த படித்த பின் இன்னைக்கு வக்கீலுக்கோ மற்ற நிலைகள் படிப்பதற்கோ அந்த நல்ல உணர்வை காப்பதற்கு. ஆனால் அதே நிலைகளை ஜட்ஜியா போவதற்கும் நியாயத்தை தீர்ப்பு சொல்வதற்கும் நல்லதை சொல்வதற்கு இன்னைக்கு ஜட்ஜியும் வக்கீலும் எந்த நிலைகள் இருக்கின்றன? ஏனென்றால் இன்றை நாம் அனைத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக தர்மம் என்னிடம் வலு இருக்கிறது என்ற நிலையில் நாம் கொள்ளப் போகும்போது இந்த உணர்வின் தன்மை நாம் உடல் விட்ட பின் எதை பெறப்போறோம்? நாம் படித்தோம், உணர்ந்தோம், எல்லாம் செய்தோம். ஆனால் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணுக்கு தவறு இல்லை, வசதி இருக்குது என்றால் அதனுடைய நிலையில் கொண்டு போகிறார். இதை போன்ற உணர்வின் தன்மை நமக்குள் விஷத்தின் தன்மை வந்து இந்த உடலை விட்டு பென்ற பின் நாம் எதை கொண்டு போறோம்? ஆக எந்த உணர்வின் தன்மை நாம் சிக்குகின்றோம்? நாம் இன்று தான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாய் அதுவாகின்றாய். ஆக வேதனைப்படும் உணர்வுடைய நிலைகள் அவன் தவறு செய்யாமலே உணர்வை எண்ணி பாய்ச்சினால் இந்த உணர்வு ஊடுருவி அந்த நிலைகள் உருவாக்கிவிடும். ஆக தர்மத்தை காக்க நம்முடைய நிலைகள் படித்த நிலைகள் நாம் நியாயத்தை அடிப்படையாக செயல்படுத்த வேண்டும். இந்த உணர்வின் தன்மை யாவரும் இந்த உடலுடன் உயிருடன் இருந்ததில்லை. ஆக இந்த உடலுக்குள் இருக்கும்போது ஒளியின் தன்மை மாற்றுவது படிப்பதெல்லாம் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் மெய் ஒளியை காணும் நிலைகளுக்கு அது செல்ல வேண்டும். ஆகையினாலே ஒவ்வொரு நொடிகளையும் நம்ம அறியாமல் ஆட்டி படைக்கும் சக்தியிலிருந்து மீட்டிக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ அதே போல இன்று இருக்கக்கூடிய நிலைகள் மனிதனை இப்படி இன்னைக்கு குழந்தைகளை எந்தெந்த நிலைகள் எல்லாம் இந்த விஞ்ஞானம் அது தன்னுடைய சுயநலங்களுக்கு ஆக்கிக் கொண்டதோ இன்னைக்கு அசுர உணவு கொண்டு நம்மையே அழிக்கும் உணர்வு என் நிலைகள் படர்ந்து விட்டது. ஆனால் இந்த பூமியும் சீக்கிரம் அழியும் தருணம்தான். எது வளரும் போது நாம் குழந்தையா இருந்தோம், நாம் வளர்ந்தோம். அதே போல இந்த பூமி நாளை இதை விட பெரிய கோளா மாறப் போகின்றது. ஆக இதுக்குள் இருக்கக்கூடிய எல்லாம் ஒடுங்க போகின்றது. இதுக்குள் எடுத்துக்கொண்ட உயிரணுவா இருப்பது நமக்குள் ஒளியா மாற்றி விண் செல்வதே கடைசி நிலை. ஆக இல்லை என்றால் இதுக்குள் சிக்கி மற்ற கோள்கள் இருப்பது போல உடல் பெறா வண்ணம் இந்த உணர்வின் சக்தி கொண்டு கல்லுக்குள் தேரை போல, கல்லுக்குள் புழுவு போல, மரத்துக்குள் புழுவு போல நாம் உடலின் நிலைகள் குறுகி இந்த மனித நிலைகள் பெற்ற பின் அந்த வேதனை நிலையிலிருந்து அங்கு இருக்க வேண்டும். இந்த மனித உடல் இருக்கும் போதே இந்த விஞ்ஞான உலகம் மனித விஷயத்தை நாம் அழிப்பதற்கு முன்னாடியே மெய்யொளியின் தன்மையை பெறுவதற்கு எமது குருநாதர் எனக்குள் எப்படி எனக்குள் சீர்கெட்டிருந்த அந்த உணர்வுக்குள் மெய் ஒளியின் ஆற்றலை ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பதிய செய்து அந்த உணர்வை எண்ணி ஏங்கச் செய்து காந்தப்புலனை அறிவை தனக்குள் பெற்று மெய்ஞானி அருள் சக்தியை தான் சுவாசித்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய தீயதை நீக்கி மெய் ஒளியின் தன்மையை நான் உணரச் செய்யும் நிலை வந்தது. நான் கல்வி கற்றவன் அல்ல இணைத்தும் பேசுவதற்கு.
இந்த உணர்வின் தன்மை நான் பேசுகிறேன் என்றால் என் குரு அருள் தான் பேசுகின்றது, அந்த உணர்வின் இயக்கம் தான் பேசுகின்றது. அந்த உணர்வின் என்னை ஏன் எப்படி இயக்கிறதோ அதே போல உங்களுக்குள்ளும் மெய்வொழியின் தன்மை வளர்ந்து உங்கள் அறியாத நிறைகள் இருள் நீங்கி மெய் ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்ச்சியின் நிறைகள் கொண்டுதான் உங்களுக்குள் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். யாரும் தவறு செய்ய வேண்டும் என்று எண்ணுவதில்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இந்த விஷத்தை ஊட்டி நல்ல மனதை கெடுத்து விடுகின்றது. அந்த கெடுத்த மனதிலிருந்து தன்னுடைய உணர்வுடைய நிறைகள் வளர வேண்டும் என்ற இந்த மெய் ஒளியும் பெறும் தகுதிக்கே உங்களை இதுவரையிலும் அந்த ஒவ்வொன்றிலும் எப்படி கெட்டுப்போன மரங்களுக்கு செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமா உர சேர்த்து விட்டோமோ, உங்க உள்ளத்தில் நல்லதை எண்ணிக்கொண்டு நல்லது இயங்கும் போது உங்கள் அறியாத நஞ்சின் தன்மை பற்றி சிந்திக்கவே செயலிடாத ஒவ்வொரு நிமிஷம் வேதனை கொண்டு நொந்து கொண்டும் இந்த உடலுக்குள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த வேதனையுடைய நிலைகள் நீக்குவதற்கு எனது குருநாதர் காட்டிய அருள்படி மெய் ஒளிகள் மெய் ஞானிகளின் அருள் வழிகள் உங்களுக்குள் சேர்த்து இந்த விஷத்தை நீக்கி மகிழ்ச்சியுடன் உணர்வின் தன்மை உங்களுக்கு ஊட்டி அந்த சீர்கெட்ட அந்த நல்ல குணங்களின் தன்மை உங்களுக்குள் அதை சீர்பெறும் தன்மையும் மெய் ஒளியின் தன்மை உங்களுக்குள் வளர்த்து நம்ம உடல் எப்படி விஷத்தை மலமாக மாற்றிவிட்டு நமக்குள் நல்ல எண்ணங்களை எப்படி செயல்பட்டதோ இதை போல மெய்ஞானின் உணர்வை இந்த உடலுக்குள் செலுத்தி இந்த உடல் ஊட்டி சென்ற பின் எந்த உடலும் என்னை கவராத நிலையும் இந்த உணர்வின் தன்மை ஒளியா மாற்றி எண்ணும் 16 என்ற மனிதன் கடைசி நிலையான ஒளி நிலை பெறும் அந்த தகுதி எனக்கு குருநாதர் காட்டிய வழிபடி நீங்க உங்க வாழ்க்கையிலே நீங்க பெற முடியும். இதுக்கென்று கடும் தவம் இல்லை. எனக்கு நான் அப்படி தவம் இருந்து நான் வரவில்லை. என்னை காட்டி உணர்த்துவதற்காக என்னை அழைத்துச் சென்றார். ஆனால் உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறுகளை மாற்றிக் கொள்வதற்கு உங்களுடைய உயிரை கடவுளாக எண்ணி உங்க உடலை கோயிலாக எண்ணி உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் ஓங்கி வளர்ந்தால் அதிலிருந்து வெளிப்படும் மகிழ்ச்சியான உணர்வலைகளை நான் எண்ணி இயங்கும் போது அந்த உணவின் தன்மை எனக்குள் கடந்த கால நிலைகள் ஆணித்தரமாக அது அமைந்திருந்தாலும் அந்த உணவின் தன்மை ஒளியாக மாற்றி உங்க உணர்வை எனக்குள் அடைந்து நமக்குள் அதை கலைகின்றது. ஆக கோளின் சக்தி சூரியனுக்குள் பட்டு ஒளியின் அமிலமாக மாறி ஒளியின் காந்த அலைகளாக மாறி அந்த காந்த அலையின் தன்மை அதுக்குள் பட்டு அதனின் தன்மை தான் கவர்ந்து அதன் நிலைகள் ஒன்றுக்குள் ஒன்று பிணைந்து வாழ்வது போல நாம் அனைவருமே மெய்வொழி காணும் இந்த உணர்வின் தன்மை நாம் கொண்டு வரப்போகும்போது இருள் சூழ்ந்த நிலையை நாம் நீக்கி இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் அந்த ஆற்றல் மிக்க நிலையில் ஞானிகள் காட்டி அருள் ஒளி கொண்டு நாம் ஒருக்கிணைந்த நாம் செய்து இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கி அந்த மெய்ஒளி தன்மை நாம் பெறக்கூடிய தகுதி ஏற்படும் இந்த சந்தர்ப்பம் தான் நாம் இப்ப பேசிக் கொண்டிருப்போம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி. இந்த மாதிரி தியானம் இருக்கணும். இதுக்கு பேர் இந்த தியானம் இருந்த பிற்பாடு இப்ப நாம இந்த கூட்டு தியானத்துல என்ன சேர்க்கிறோம்? எத்தனையோ பேர் எத்தனையோ எண்ணத்துல வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தர் வீட்டுல எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். அதே போல இப்ப நாம இப்ப ரெண்டாவது தரம் சொல்ல போறது, இப்ப நாம குழம்பு கணிச்சிரும் புளிப்பு இனிப்பு உப்பு காரம் புளிப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ருசி ஆக்குறோம். இப்ப நாம எழுப்பக்கூடிய இந்த குரல் இந்த மாதிரி தியானம் இருந்த ஒரு பாட்டு கூட்டு தியானங்கள்ல தியானம் இருந்து முடிஞ்ச உடனே எல்லோரும் என்ன செய்யறோம், எல்லாருக்கும் அந்த மகரிஷியின் அருள் சக்தி கிடைக்கணும் எண்ணும் போது நாம் எல்லாரும் ஒரே குரல் எடுத்தோம்னா இந்த காந்த அலைகள் அது கவருது. அப்ப நாம எல்லோரும் சொல்லும்போது இந்த உணர்வுகள் நம்ம சரி கொள்ளப்படுது. எல்லோருடைய உணர்வுகளும் என்ன செய்யுது? இப்ப 27 நட்சத்திரம் நவக்கோளும் மற்ற சப்தரிஷி மண்டலங்களை பற்றி சொல்லிவிட்டு இந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் பெற வேண்டும், மகரிஷியின் அருளொளி பெற வேண்டும் என்று இந்த உணர்வு உங்களுக்குள் ஈர்க்க செய்த பின் இந்த ஒளி எழுப்புறோம். இந்த ஒளி எழுப்பி எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று எண்ணும் போது நம்ம உடலுக்குள்ளும் 1008 நல்ல குணங்கள் உண்டு. அந்த நல்ல குணங்களுக்கு அனைத்துக்குமே இது செருகப்படுது. அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளை தூண்டச் செய்யறதுக்குத்தான் இப்ப நாம இந்த மாதிரி கூட்டு தியானம் இருக்க வைக்கிறதும். நம்மளால சம்பாதிக்க முடியாத ஒரு சொத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் துன்பமான நிலைகள் இருந்தாலும் நாம மிளகாய குழம்புல போட்டோம்னா எப்படி ருசி வருதோ, வீட்டுல சங்கடமும் தொழிப்பும் மற்ற நிலைகள் வந்தாலும் கூட அந்த உணர்வை மறந்துவிட்டு மெய் ஒளியை கலந்து எல்லோரும் நல்லது பெற வேண்டும் என்ற உணர்வின் ஒளிகளை எழுப்பும் போது சூரியனின் காந்த புலன் அது கவரும். நாம் பல வகையான குழம்புகளை தனித்து ருசியா இருந்தாலும் வேக வைத்து அந்த மனத்தின் தன்மை ஒளிரும் போது சூரிய காந்தம் அது கவர்ந்து கொள்கின்றது. அதனின் மனத்தை நுகரும் போது அதனின் சுவையை நாம் அறிந்து கொள்ள முடியுது. அது மனத்தின் குணத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது அல்லவா? இதை போலதான் நாம் படைக்கும் இந்த உணர்வின் சக்தியை மனிதனுக்குள் உணர்வின் சக்தியை நாம் பரப்பச் செய்து இந்த காந்த புலனின் நிலைகள் கொண்டு மோதச் செய்து அதே உணர்வின் தன்மை இயற்கை செய்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு இணைக்கச் செய்யும் முறைதான் இந்த நிலை. ஏனென்றால் இது குருபலன் குருபரன் அப்படிங்கிற இந்த நிலையில அது வந்து பரவி கிடக்கக்கூடியது அனைத்தும் அவங்க குரு பரம். ஆக பரம் அனைத்தும் ஒவ்வொரு நிலைகளும் விளைவித்த அந்தந்த உயிர் இந்த உணர்வுக்குள் உங்க வாழ்க்கையில் உங்களை அறியாம உட்புகுந்த இந்த விஷத்தின் சக்தியின் நிலைகளை அதனுடைய சக்தியை இழக்கச் செய்யத்தான் இந்நேர வரலும் இந்த குரலை எழுப்புனது. ஆக வெளிப்படும் குரலுடைய நிலைகள் காந்த புலன்கள் கவர்ந்தாலும் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய புவியின் ஈர்ப்புக்குள் இந்த காந்த புலன்கள் சங்கடம் சலிப்பு இவைகள் பதிந்திருப்பதை இந்த மெய்ஒளியின் தன்மை இந்த குரல்கள் எழுப்பும் போது பல துன்ப அலைகளை அதை வீழ்த்தி நல்ல உணர்வின் நிலையை பறக்கச் செய்வதும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை இந்த வீட்டு சுவர்கள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் அதுக்குள் கவர்ந்து அந்த உணர்வின் தன்மை வீட்டுக்குள் இந்த உணர்வின் ஒளிகள் எப்போதும் நம்ம மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வாக பெறச் செய்வதற்குத்தான் இப்படி கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து ஒவ்வொரு வீட்டிலையும் இதை செய்வது. ஆனால் கூட்டு குடும்ப தியானம் இருக்கும்போது சூரியன் எப்படி ஒரு பிரபஞ்சத்துக்குள் ஒன்றுடன் ஒன்று மோதி அது ஒளியின் தன்மையாக தனக்குள் எடுத்து அது செய்கின்றதோ அதே போல நாம் இந்த ஒருங்கிணைந்த நிலைகள் செயல்படுத்துவதற்கு அன்று ஞானிகள் கண்ட அந்த அருள் வழிப்படி இந்த குரலை எழுப்பி உங்களுக்குள் இன்று இதை சேரும். காரணம், ஒரு மனிதன் மட்டும் நாம் தனித்து ஒன்றும் செய்துவிட முடியாது. பல அலைகளுடைய தன்மைகள் உணரச் செய்து அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டுதான் நாளை வரும் விஞ்ஞான அறிவிலே வரக்கூடிய நச்சுத்தன்மை இதை போல நாம் வளர்த்து கொண்ட பின் அந்த விஷயத்தின் உணர்வுடைய தன்னை அணுகாத நிலைகள் கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து ஒளிகளை பரப்பச் செய்யும் இது உடலின் தன்மையை பூமி எப்படி ஓசான் தரையாக அமைந்து கொள்கிறதோ இதே போல உங்களுக்குள் எத்தகைய நிலைகள் வந்தாலும் இது உங்களுக்கு பாதுகாப்பு ஆற்றல் மிக்க சக்தி உணர்வுகளாக உங்களுடைய ஆத்மாவுடைய நிலைகள் பெருக்கச் செய்வதற்கு இதை செய்கின்றோம். உங்களை நீங்க நம்ப வேண்டும். இதோ உங்களுக்கு சாதாரணமா கிடைக்குது, சாதாரணமா சொல்றாரு, சாதாரண விளக்கம் சொல்றாரு என்ற நிலையும் சாதாரண நிலைகள் பெறுவது என்று சாதாரணமா விட்டு விடாத.
ஏனென்றால் ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவிச்சு காடு மேடெல்லாம் பெற முடியாது, அப்படி இருக்கா வேணும் சாதாரண கொடுத்து பெற்றுருமான்னு உங்களை நம்பிக்கை இழக்க செய்கிறார்கள். நீங்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மைதான் இதை கொண்டவர். இதே போல இது எதற்காக வேண்டி நாம் இதை செய்கிறோம் என்ற நிலையும் உண்மையில் நீங்க இன்னொன்று உணர்ந்து கொள்ளும். இதே போல வாரத்தில் ஒரு நாள் உங்க வீட்டிலே கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து பழகுங்கள். நாள் முழுவதுக்கும் உழைக்கிறோம், அது ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இந்த காந்த சக்தி தினம் எடுத்துட்டா போறோம். இப்ப நான் ஒரு வாரம் பேசியிருக்கிறேன், இதை நீங்க 10 நிமிஷம் இந்த சூரிய தியானம் எடுத்துட்டா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் இதை நீங்க வீட்டுல கூட்டு தியானங்கள் இருந்து அந்த சக்தியை எடுத்து விட்ட பிற்பாடு நம்ம மூதாதைகள் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆத்மாக்களே நாம இதே தியானம் இருந்த பிற்பாடு இதே தியானம் இருந்த உடனே அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிராத்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும், அவங்க ஒளி சரீரம் பெறணும்னு உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து உந்தி தள்ள பழக்கணும். இந்த மாதிரி பழகிக்கிட்டீங்கன்னா இந்த சக்தி உங்களுக்கு விண்ணை எட்டி உங்க உணர்வின் சக்தி பாய்வதற்கு பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்றோம், சூரியனுடைய காந்த சக்தி சந்திரன்ல படும். உங்க எண்ணத்தை மேல் நோக்கி செலுத்த செய்து அந்த சந்திரனை பார்க்க செய்து உங்க உணர்வின் அந்த காந்த புலனுடன் இழுக்க செய்து இந்த உணர்வின் தன்மை அதை தாண்டி சப்தரிஷி மண்டலத்துடன் நாம பார்த்த உடனே தெரியுது. அப்ப அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் உங்க உணர்வின் எண்ண அலைகள் அங்க பதிய சேரும் பௌர்ணமி அன்னைக்கு. இதை நாம் பழக்கி கொண்ட பின் உங்க மூதாதைகள் யாரா இருந்தாலும் சரி குடும்பத்திலிருந்து உடலை விட்டு நம்மளோட சார்ந்தவங்க உயிராத்மா வெளியில போயிடுச்சுன்னா அவங்க குல தெய்வங்களா எண்ணி அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணைந்து ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று உந்தி தள்ளணும். இன்று ராக்கெட்டை நாம உந்தி தள்ளிய பின் எந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த விண்ணிலை செய்தோம் 100 டன் கணக்கா இருக்கிறது அங்க அந்த ராடரை வச்சு அங்க ராடர் வைக்கிறாங்க. அதே மாதிரி பூமியிலையும் ராடரை வைக்கிறாங்க. இந்த ராடரின் தன்மை விண்ணிலே ஏற்பக்கூடியது அதையும் இதையும் எடுத்து இந்த ராடருக்கு பல விதமான உண்டு. ரேசர் என்ற நிலையும் கலந்து விண்ணிலே ஊடுருவி மற்றொன்றோடு மோதி தன் அலை நிற்காமல் ஊடுருவி செல்லும் நிலைகள். இப்படி செய்து இணைக்கப்பட்ட நிலைகள் கொண்டு மனிதனுடைய பேச்சை சொல்லாலே இடத்தை குறித்து ஒளியிலே கம்ப்யூட்டர்ல பதிவு செய்து இந்த நாடாவை போட்ட உடனே இந்த கம்ப்யூட்டருக்குள் போட்ட உடனே ரேடர் கவனித்துக் கொள்கின்றது. இங்கிருந்து திசை திருப்ப வேண்டும் என்றால் திசை ஆணையிட்ட பின் மனிதன் ஒண்ணு என்ன ஒளியால பதிவு செய்து இந்த உணிய நுண்ண அலைகள் அங்க எந்திரத்துல பதிவு செய்து திருப்பி பல ஆயிரம் அதாவது நூத்துக்கணக்கான டன் இருக்கக்கூடிய எந்திரத்தை திருப்புகின்றது. கவனம் வைத்துக் கொள்ளும். இதை போலதான் மனிதன் இந்த எண்ண ஒளியை பதிவு செய்து எந்திரத்துக்குள் அதே அலைவரிசை வச்சு இது இணைக்க செய்து செய்கின்ற உடலுடன் சேர்த்த அந்த உயிராத்மாக்களை இதை போல உந்தி தள்ளும் போது சப்தரிஷி மண்டல அலையுடன் கலக்கச் சேரும். அதிலிருந்து வெளிப்படும் உணர்வரைக்குள் கலந்த உடனே ஒளி கங்கையிலே கட்டப்பிற்பாடு இந்த வாழ்க்கையில நமக்குள் வாழ வேண்டும் என்று வேதனையோ கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மை அதெல்லாம் கருக்கி பஸ்பமாக்கிவிட்டு ஒளி சரீரம் பெற்று ஒளி கங்கையிலே அந்த என்றுமே அந்த ஞானிகளால படைக்கப்பட்ட உணர்வின் தன்மை கொண்டு அங்க ஒளி சரீரம் பெறச் செய்வதற்குத்தான். நல்லா கவனமா வச்சுக்கணும்.
ஆக நீங்க இதை மாதிரி பழகிய பின் நாம அனைவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகிருக்கிறோம். இந்த கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த வீட்டிலே ஒரு ஆத்மா வெளியில சென்று விட்டால் அனைத்தும் அழுகாம ஐயோ எனக்கு சம்பாரிச்சு வச்சுட்டு போயிட்டேன்னு ஒரு பிள்ளை அழுகிறது, இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இப்படி நீ நல்ல மனுஷனா அந்த நீ ஏங்கி இழுத்துட்டீங்கன்னா போச்சு, யார் உடலுக்குள்ளா புகுந்துக்கிடும். இதை கவனம் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வேட்கை வைக்கிறீங்களோ அந்த உடலுக்குள் புகுந்த டென்னிஷையும் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் எந்த குணத்தின் வேட்கையை கொண்டாருங்க அந்த உடல்ல வந்துட்டு அவங்க உடல்ல இருக்கிற சீக்கெல்லாம் கூட்டும். அப்படி போய் அழுகிறதுனா அழுங்க. இல்லை இப்படி அவங்க மோட்சத்துக்கு அனுப்புன்னு இதை வச்சு மோட்சத்துக்கு அனுப்பிட்டு அவங்க விண்ணிலை சேர்ந்த போல அந்த சக்தி பெறணும். இதுக்காண்டி சாஸ்திரங்களை செய்து எல்லாத்தையும் சுட்ட சாம்பல் எடுத்துட்டு கொண்டு போய் கங்கையில் ஒண்ணு எங்க அப்பனுக்கு மோட்சத்துக்கு கொடு, எங்க அப்பாவுக்கு மோட்சத்துக்கு கொடுன்னு யாரும் கொடுக்க போறதில்லை. தண்ணீர் தான் போகும். அங்க ஒளிக்கடல்ல அங்க கலக்க செய்தான் அந்த ஞானிகள்.